வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனஸ் மற்றும் தலைவலிக்கான அக்குபஞ்சர் புள்ளியை நம்ம பார்க்க போகிறோம். சைனஸ் அப்படிங்கிறது இது ஒரு நோயோட பேர் இல்லை. நம்முடைய முகத்தில் மேல் பகுதியில் 4 ஜோடி காற்று பைகள் இருக்கும். அதாவது மூக்கின் 2 பக்கவாட்டிலும் கண்களுக்கு மேலே 2 ஜோடியாகவும் ஆக மொத்தம் 4 ஜோடி காற்று பைகள் காணப்படும். அந்த பைகளோட பேர் தான் சைனஸ், சைனு அப்படின்னு சொல்கிறோம். நம்ம எல்லாருக்கும் இந்த சைனஸ் என்ற காற்றுப்பை கட்டாயம் இருக்கும். சைனஸ் என்ற பகுதி இல்லை என்றால் கழுத்து வலி அதிகமாயிரும். ஏனெனில் கழுத்து பின்புறம் மெல்லிய எலும்பு தலையோட முழு எடையையும் தாங்கிட்டு இருக்கும். அதனால் கழுத்து வலி வராமல் தடுக்கிறதுக்கு முகத்தில் உள்ள அந்த 4 காற்று பைகளும் மிக முக்கியமாக இருக்குது. ஆனால் இந்த சைனஸ் வந்து மூக்கோட பக்க வாட்டில் இருப்பதுனால மூக்கு வழியே காற்று சுவாசம் ஏற்படுறதுனால அந்த காற்று பைகளில் வைரஸ்ஸு, பாக்டீரியா தொற்று, தூசி இதெல்லாம் நுழைஞ்சிட்டு அலர்ஜி ஏற்படுத்தும். அதனால் சளி திரவம், மூக்கில் நீர் வடிகிறது, நீர் தேங்கிக்கிறது, மூக்கு உரிதல், மூக்கில் நீர் வடிதல், இந்த மாதிரி இருந்துகிட்ருக்கும். தும்மல், தொடர் தும்மல், இருமல், ஜலதோஷம், தலை பாரம், முகத்தில் வீக்கம், புருவத்துக்கு இடையில் வலி, ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் இதுக்கான தீர்வு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம வந்து ஒரு வீட்டு வைத்தியம் இது என்ன பண்ணால் சரியாகும்னு பார்க்கலாம். ஸோ அதில் நம்ம வீட்டு வைத்தியம்னு பார்த்தோம்னா பொதுவாகவே தலைபாரம், சளி, மூக்கு ஒழுதல் வந்தோடனே ஆவி பிடிப்போம். ஸோ ஆவியை உள்ளே இழுத்துட்டு நீராவி நம்ம இன்ஹேல் பண்ணோன்னா இது கொஞ்சம் சரியாகும். அதனால் நம்ம வந்து வெந்நீரில் மஞ்சள் 2 ஸ்பூன் மஞ்சள், யூக்கலிப்டஸ் ஆயிலு, இல்லைன்னா ஆவி பிடிக்கிற மருந்து கலந்துட்டு நொச்சி இலை இருந்தால் நொச்சி இலையும் கலந்துட்டு நம்ம ஆவி பிடிச்சோன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வரும். இருந்தாலும் கூட நம்ம இந்த தொடர்ந்து கண்டினியூவாக இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்டையும் நம்ம பயன்படுத்தினோன்னா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, அது என்னன்னு இந்த சைனஸ், தலைவலி, தலைபாரம் இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக ஒரு 10 அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. ஸோ அது என்னென்னா பிளாடர் 2 அப்படின்னு ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட்டு, லார்ஜ் இன்டெஸ்டின் 20, EX1 அப்படின்னு சொல்லக்கூடிய GV 24.5 அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு, SI 18 அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு. ஸோ மறுபடியும் இந்த படத்தில் போட்டிருக்க பாருங்கள், LI 20 அப்படிங்கிற பாயிண்ட்டு. அந்த லொக்கேஷனில் கரெக்டாக ப்ரெஸ் பண்ணணும். ரெண்டு பக்கமும் அதே பாயிண்ட்டு தான் இருக்கும். நம்ம வந்து ஆள்காட்டி விரலை யூஸ் பண்ணி நம்ம இந்த பாயிண்ட்டை வந்து ப்ரெஸ் பண்ணலாம், ரொட்டேட் பண்ணலாம், clockwise anti clockwise rotate பண்ணலாம். அடுத்தது பிளாடர் 1 அப்படிங்கிற இந்த பாயிண்ட், பிளாடர் 2 அப்படின்ற அந்த பாயிண்ட்டு. ஸோ இந்த பாயிண்ட்டையும் அதே மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணோம். ஸோ அடுத்தது EX1 அப்படின்னு சொல்லக்கூடிய GV 24.5, இது ஏற்கனவே இந்த பாயிண்ட்டை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதையும் வந்து நம்ம ஆள்காட்டி விரலால் clockwise anti clockwise rotate பண்ணலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ அடுத்தது SI18 அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு. ஸோ SI18 அப்படிங்கிறது வந்து இது கன்னத்தில் அந்த முகத்து அந்த கன்ன எலும்புக்கு கீழே இருக்குது. ஸோ அடுத்த பாயிண்ட்டு LI19 அப்படின்ற பாயிண்ட்டு. இது மூக்கு துவாரம் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் மூக்கு துவாரத்துக்கு கீழே இருக்குது. ஸோ அடுத்தது LI11 அப்படின்ற பாயிண்ட்டு. இதை முழங்கையை மடிச்சுட்டு அந்த மடிப்பு பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த படத்தில் இருக்கிற மாதிரி கரெக்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது LI4 அப்படின்ற பாயிண்ட்டு. இது வந்து ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் மத்தியில் அந்த ஒரு விரற்கடை அளவு உள்ளே இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணி நம்ம இந்த பாயிண்ட்டை பயன்படுத்தலாம். அடுத்தது SP6 அப்படின்ற பாயிண்ட்டு காலில் உள்பக்கம் கணுக்காலில் இருக்கிற மூட்டுக்கு மேலே 3 விரற்கடைக்கு மேலே இது சென்டரில் இருக்குது. ஸோ அடுத்த பாயிண்ட்டு கன்னத்தில் ரெண்டு பக்கமும் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம SI18 அப்படின்ற பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை நம்ம பயன்படுத்தி நம்ம பயன்பெறலாம். ஸோ இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள், இங்கே இருக்கிற புள்ளிகள்லாம் நீங்கள் வந்து முழுமையாக ரொட்டேட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நம்ம இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்லாம் ஆக்டிவேட் பண்ணோன்னா நமக்கு வந்து சைனஸ் முழுமையாக குணமாகும். ஸோ ரெகுலராக இதை நம்ம பண்ணணும். இது சரியாகிற வரலும் ரெகுலராக பண்ணணும். இந்த படத்தில் அந்த லொக்கேஷன்லாம் பாயிண்ட் போட்டு காட்டியிருக்காங்க. ஸோ அதை கரெக்டாக நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணி அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதை முழுமையாக பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். LI20 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட் வந்து மூக்கு துவாரத்துக்கும் வெளிப்பக்கம் ரெண்டு சைட்லேயும் இருக்குது. இந்த பாயிண்ட்டை நம்ம வந்து ரெண்டு ஆள்காட்டி விரலையும் பயன்படுத்தி கண்டினியூஸாக ரொட்டேட் பண்ணோன்னா, ஒரு 100 வாட்டி 108 வாட்டி நம்ம இதை ரொட்டேட் பண்ணோன்னா நமக்கு வந்து மூக்கு அடைக்கிறது, மூக்கில் நீர் வடிகிறது, தும்மல் வர்றதை நம்ம சரி பண்ணிக்க முடியும். ஸோ ரொம்ப நேரம் அதை அழுத்தலாம். ரொம்ப நேரம் அழுத்தினோன்னா நம்ம தானாகவே ஒரு டேப்லெட் போட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இது வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ அதனால் அந்த LI20ங்கிற பாயிண்ட்டை நீங்கள் பர்சனலாக ஏதாவது திடீர்னு வந்து ஒரு குளிரான இடத்துல போகிறோன்னா தும்மல் வரும், மூக்கில் நீர் வடியும். ஸோ அந்த மாதிரி நேரத்துக்கு இந்த பாயிண்ட்டை வந்து கண்டினியூவாக ஒரு 5 நிமிஷம் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இதெல்லாம் செய்யுங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.